Hi friends, welcome to Nilan Study Circle. Group four notification. So எல்லாருக்கும் எப்படி இருக்குது? எதிர்பார்த்து காத்துட்ருந்தோம். Group four notification வருமா வராதா, எக்ஸாம் இருக்குமா இந்த இயர் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் ஜான் தேர்ட்டி தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்துட்டு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே போல் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம கையில் இப்போ இருக்குது. ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸோடு விட்டுருக்காங்க? சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் வேக்கன்சிஸோட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து படிச்சிட்ருப்பீங்க. நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் நிறைய டேஸ் இருக்குது, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஆல்ரெடி இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram group test group link வந்துட்டு கொடுக்குறேன். Target T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் வந்துட்டு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ், பொது தமிழ், ஜிஎஸ் எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் எல்லாமே யூஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் T N P S C group four notification announce பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க Aavin lab assistant and E B இது எல்லாமே வந்துட்டு குரூப் ஃபோர் கீழே வந்துட்டு கொண்டு வர போகிறதா வந்துட்டு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இபி எக்ஸாமினேஷன் கூட லாஸ்ட் டைம் வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே போல் தான் இப்போவும் நமக்கு இந்த குரூப் ஃபோர் கீழே சில வேக்கன்சிஸ் லிஸ்ட்டெல்லாம் வந்துட்டு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு டோட்டல் வேக்கன்சி லிஸ்ட்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் G J A junior assistant, V A O lab assistant, bill collector இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வேக்கன்சிஸ். டைப்பிஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு வேக்கன்சி. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. Forest guard and forest guard with driving licence plus forest watcher இவங்களுக்கான வேக்கன்சிஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வேக்கன்சிஸோட டோட்டல் வேக்கன்சிஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வேக்கன்சிஸ் வந்துட்டு நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கம்மியான வேக்கன்சிஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணும்போது இடையில வந்துட்டு நிறைய ப்ரொமோஷன்ஸ் ஆனவங்க அண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடியவங்க எல்லா வேக்கன்சி லிஸ்ட்டும் தனித்தனியாக செப்ரேட்டாக நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக டென் தௌசண்ட் அரௌண்டாக வந்துடும்.
பத்தாயிரம் வேக்கன்சிஸ் வந்துடும். லாஸ்ட் டைமும் சேம் அதே போல் தான் இடையில இடையில அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த இயரும் அதே போல் தான் இருக்கும்னு சொல்லி நம்புவோம். ஸோ கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். கம்மியாக இருந்தாலுமே நம்ம அந்த கேட்டகரிக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வேலை உங்களுக்காக காத்துட்ருக்கும். அதை வந்து நீங்கள் அமைச்சுக்கணும். ஸோ ஆறாயிரம் வேக்கன்சிஸ், ஆயிரத்தி நூறு வேக்கன்சிஸ் நமக்காக இருக்குது அப்படின்னா படிக்காமல் இருந்தால் அந்த வேலை வந்துட்டு நமக்கு கிடச்சிடாது இல்லையா? ஸோ அதற்கான எஃபர்ட், ஃபுல் எஃபர்ட் வந்து போடணும். போட்டு எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணணும். ஸோ அப்போ தான் நமக்கு ஜாப் இல்லையா? ஸோ group four examination எப்போவுமே நமக்கு த்ரீ மந்த்ஸ் தான் வந்துட்டு நமக்கு டைம் இருக்கும். ஸோ பார்த்துட்டிங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி ஒரு மூணு மாதம் தான் கேப் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு மார்ச், ஏப்ரல், மே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த த்ரீ மந்த்ஸ் கேப்பில் தான் நமக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ இந்த த்ரீ நம்பர் தான் நமக்கு கிடைக்குமே டைமு. ஸோ இந்த டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபெப்ரவரியில் ஒரு டுவெண்ட்டி நைன், ஜூனில் ஒரு எயிட்டு, கிட்டத்தட்ட thirty to thirty five plus உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா டேஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எந்த லைஃப் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு பாருங்கள். ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் படிச்சிங்கனாலும் ஒரு ஒரு மாதம் வந்துட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ் இருக்குது, ஸோ அதை வந்துட்டு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு ஒன் பை ஒன்னாக என்னென்ன டாபிக் படிக்கலாம், என்னென்ன டாபிக் நீங்கள் படிச்சிருக்கீங்க, என்னென்ன டாபிக் இன்னும் முடிக்கல, ஸோ என்னென்ன டாபிக் சீக்கிரமாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஷெட்யூல் உங்களுக்காக தனியாக போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நல்ல நம்பர் ஆஃப் டேஸ் வந்துட்டு கிடச்சிருக்கு நமக்கு டைமு. ஸோ த்ரீ மந்த்ஸ் தான் கேப் அப்படிங்கிறத விட ஒரு ஒன் மந்த் நமக்கு எக்ஸ்ட்ராவே கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நூற்றி முப்பத்தி ஒரு நாட்கள். ஸோ இன்னிலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டால் கூட நூற்றி முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. ஸோ இன்றைக்கி பாதி டேட் போயிடுச்சு மதியம் வரைக்கும். ஸோ இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எப்படி படித்தா இந்த டாப்பிக்கை கவர் பண்ண முடியும், எப்படி கிளியர் பண்ண முடியும், எந்த ஏரியாவில் வந்து கொஷின் கேட்குறாங்க, எப்படி அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும், ஸோ அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்து நிதானமாக படிங்க. படித்து வரக்கூடிய தேர்வுகளை வெற்றி வாகை சூடுறதுக்கு அண்ட் உங்களுடைய டார்கெட் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது தான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். ஸோ ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நம்பரும் கூட. One seventy five one seventy seventy five எடுத்துட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் உங்களுக்கான ஜாபை வந்துட்டு தக்க வச்சுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். So one seventy five plus வந்துட்டு நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிங்க. ஸோ டெஸ்ட் வந்துட்டு கண்டினியூஸாக அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதில் தான் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ லேர்ன் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த டெஸ்ட்டு தான் வந்துட்டு யூஸ் பண்ணும், யூஸ் யூஸ் ஆகும். ஸோ நிறைய படிங்க, நிறைய டெஸ்ட் எழுதுங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணலின்னா ஜாயின் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த டெஸ்ட்டு கிடைச்சாலும் போட்டு பாருங்கள். ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஷெட்யூல் போடலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.